ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஐபிஎல்லுடைய ட்ரெண்ட் என்ன அப்படிங்கிறத புரிந்து கொண்டிருக்கக்கூடிய சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் தற்போது அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்கள், அதுவும் குறிப்பாக சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத அதிக விலை கொடுத்து வாங்கிய சீனியர் வீரர்களை தற்போது உடனடியாக அடுத்த மினி ஏலத்தில் கலட்டி விட திட்டமிட்டிருக்காங்க. அதற்கு முன்பாக தற்போது அணியில் சிறிய காயத்தினால் சிக்கியிருக்கக்கூடிய வீரர்களை தற்போது பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பதிலாக தற்போது முதல் தர போட்டிகளில் அதிரடியாக விளையாடக்கூடிய வீரர்களை ஏலத்தில் எடுத்துக்கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில் தற்போது பார்த்தீங்கன்னா மற்றொரு வெளிநாட்டைச் சேர்ந்த அதிரடியான துவக்க ஆட்டக்காரரை தற்போது சிஎஸ்கே அணி தட்டி தூக்கியிருக்காங்க. இது தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே இந்த 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்காக எடுத்த மெகா ஏலத்தின் வீரர்கள் பார்த்தீங்கன்னா யாரும் பெரிய அளவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. அதுவும் குறிப்பாக ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, ரவிச்சந்திரன் அஸ்வின், விஜய் சங்கர் போன்ற வீரர்கள் யாருமே தங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்தி விளையாடாததன் காரணத்தினால ஆரம்பத்திலேயே மிக மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அதிகமான தோல்விகளை சந்தித்து தற்போது இவங்க பிளே ஆஃபுக்கான ரேஸில் இருந்து ஒதுங்கிட்டாங்க. பிளே ஆஃப்க்கு செல்ல முடியாது அப்படின்றது தெரிந்த உடனே தற்போது சிஎஸ்கே அணி அதிரடியாக சில மாற்றங்களை செஞ்சாங்க. முழுக்க முழுக்க இளம் வீரர்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுத்தாங்க. அதன்படி ஆயுஷ் மாத்ரே, டெவால் பிரேவிஸ் மற்றும் உர்வில் பட்டேல் போன்ற இளம் வீரர்களுக்கு தொடர்ச்சியான வாய்ப்புகளை கொடுத்து தற்போது சிஎஸ்கே அணி ஒரு வலுவான அணியை தற்போது கட்டமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையில தற்போது நியூசிலாந்து அணியைச் சேர்ந்த அதிரடியான துவக்க ஆட்டக்காரரான ஃபின் ஆலன் அவர்களை தற்போது அணியில் பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறாங்க. இவங்க தற்போது பல்வேறு நாடுகளில் நடக்கக்கூடிய T20 league போட்டிகளில் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி தன்னுடைய அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. மெகா ஏலத்தில் இவங்களை எந்த ஒரு அணி ஏலத்தில் எடுக்காத நிலைமையில் இவங்களுடைய ஃபார்ம் தற்போது ரொம்பவே பீக்கில் இருக்குது. இவங்க அடுத்த மினி ஏலத்தில் வந்தாங்க அப்படின்னா மற்ற அணிகள் போட்டி போட்டு எடுப்பாங்க. ஆனால் தற்போது சிஎஸ்கே அணியில் சில இளம் வீரர்கள் காயத்தினால் சிக்கியிருக்காங்க. அவருக்கு பதிலாக தற்போது ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஃபின் ஆலனை குறைந்த விலைக்கு நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அது 2026ஆம் ஆண்டு சீசனில் ஒரு மிகப்பெரிய பலமாக மாறி சிஎஸ்கே அணி அவரை துவக்க வீரராக பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னும், துவக்க ஆட்டக்காரராக ருத்ராஜ் கெய்க்வாடோடு ஃபின் ஆலன் அவர்களை களமிறங்கினாங்க அப்படின்னா அவர்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், டெவால் பிரேவிஸ், சிவம் தூபே, ஜடேஜா அப்படின்னு அதிரடியான வீரர்களை வைத்து 2026ஆம் ஆண்டு ஒரு ஸ்ட்ராங்கான அணியோடு நல்ல ஒரு கம்பேக் கொடுக்கலாம் அப்படின்னு தற்போது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் திட்டம் போட்டிருக்காங்க. தற்போது இதற்கு ஃபின் ஆலன் அவர்களும் சிஎஸ்கே அணியில் இணைவதற்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. விரைவிலேயே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் தான் தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆரம்பத்தில் சில தவறான வீரர்களை தற்போது ஏலத்தில் எடுத்து அவங்கள அதிகமான வாய்ப்புகள் கொடுத்து சொதப்பி இருந்த போதிலும் அடுத்த சீசனில் ஒரு நல்ல ஒரு அணியாக கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை ஃபேன்ஸ்க்கு ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே இதே போல் 2020ஆம் ஆண்டு சிஎஸ்கே அணி முதல் அணியாக பிளே ஆஃப்குள்ளே நுழையாமல் வெளியேறிய பிறகு ஒரு நல்ல இளம் வீரர்கள் அடங்கிய அணியாக தற்போது பார்த்தீங்கன்னா கட்டமைத்து இருப்பது தான் அனைவருக்கும் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.